Praise be to the Lord Jesus. இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்னைக்கு பார்க்கவிருக்கிற வேத பகுதி தீத்து 2வது அதிகாரம் முதல் வசனம், Titus chapter 2 verse 1. நீயோ ஆரோக்கியமான உபதேசத்துக்கேற்றவைகளை பேசு. இந்த வசனம் ரத்தின சுருக்கமா இருந்தாலும் அழகா ஆரோக்கியமான உபதேசம்னு ஒரு வார்த்தைகள் சொல்லியிருக்கு இல்லையா? ஆரோக்கியமான உபதேசம்னா என்ன? ஆங்கிலத்துல ஹெல்த்தி டாக்டர்னு சொல்லுவாங்க. முதலாவது இந்த உபதேசம் டாக்டர்னா என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். உபதேசங்கிறது ஆண்டுடைய பிரசங்கங்களும் போதகங்களும் இருக்கு இல்லையா? அவருடைய அந்த வார்த்தைகளை ஒருத்தர் எடுத்து போதிக்கிறது தான் உபதேசம்னு சொல்லுவாங்க. இந்த உபதேசமானது ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. எதனால ஆரோக்கியமா இருக்கணும்? நம்ம பாவங்கிற நோய்க்குள்ளார விழுந்திருக்கோம். அந்த பாவ நோயிலிருந்து நம்மளை ஆரோக்கியத்திற்கு ஏதுவாக, அதாவது ரட்சிப்புக்கு ஏதுவாக நடத்துகிறது தான் ஆரோக்கியமான உபதேசம். நம்ம 1 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 18வது வசனம் எடுத்துட்டோம்னா, சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனா இருக்கிறதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சிலுவையை பற்றின உபதேசம் ஆரோக்கியத்தவே கொடுக்கும். எதனால? அது ரட்சிப்புக்கு ஏதுவா நம்மளை நடத்துறதுனால. அந்த ரட்சிப்பின் மூலமா நாம நம்மளை பரிசுத்தப்படுத்தி கொள்ள முடியும். இன்னும் பாவத்துக்குள்ள விழுந்து போகாம ஆண்டவருக்கேற்ற வழியில் நடக்க முடியும். அதற்கு அவருடைய வார்த்தைகள் நம்மளுக்கு உதவுது. அதனால்தான் இந்த உபதேசத்தை ஆரோக்கியமான உபதேசம்னு சொல்லியிருக்காங்க. இது இந்த இடத்துல மாத்திரம் இல்ல, தீத்து முதல் அதிகாரம் 9வது வசனத்திலையும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல 2 தீமோத்தேயு முதல் அதிகாரம் 13வது வசனத்துல ஆரோக்கியமான வசனங்களின் சட்டத்தை கை கொண்டுருன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்தபடி வேதாகமத்துல நிறைய இடத்துல ஆரோக்கியமான உபதேசம், ஆரோக்கியமான வசனம்னு சொல்லிட்டு அது நம்மளை இந்த பாவ நோயிலிருந்து வெளியெடுத்து ரட்சிப்புக்கு ஏதுவா நடத்துற அந்த திவ்ய சுபாவங்களை நம்மளுக்குள்ளார கொண்டு வருகிறதா இருக்கு. நம்மளை பரிசுத்தப்படுத்தி நம்மளையும் நமக்கு அடுத்து வர சந்ததியும் சரியான வழியில, அதாவது ரட்சிப்புக்கு ஏதுவான வழியில நடத்துகிறதா இருக்கு அப்படிங்கிறதுல இருக்கு. ஆனா இப்ப நிறைய உபதேசங்கள் எப்படி ஆயிடுச்சு நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா? செல்லுப்பின் உபதேசம், ஹைப்பர் கிரேஸோடைய உபதேசம், இந்தபடி வெவ்வேறான உபதேசங்களுக்குள்ளார போயிடுச்சு. ஆண்டவர் எதை மையப்படுத்தி வச்சிருந்தாரோ அதுக்குள்ள இல்லாம ஆண்டவர் சிலுவையில தன்னை ஒப்பு கொடுத்ததே நம்மளெல்லாம் வாலாக்காம தலையாக்கிறதுக்கு ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிச்சு நம்ம எல்லாம் வசதியில பெருகணும், இந்தபடியா வாழணும், அந்தபடியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தவறான உபதேசத்துக்குள்ள கொண்டு போயிடுச்சு. இப்படி உபதேசிக்கிறதுனால என்ன ஆகுது? மக்கள் வழி விலகி போறாங்க. அவங்க நம்ம என்னவோ நம்ம பணக்காரங்க ஆகிறதுக்காகவும் நம்மளோட தரித்திரத்தை போக்குறதுக்காகவும் தான் ஆண்டவர் தன்னை ஒப்பு கொடுத்ததா நினைக்கிறாங்க. ஆவிக்குரிய தரித்திரத்துல இருந்து நம்ம மாறுறதுக்கு, பாவ நோயிலிருந்து நம்ம விடுபடுறதுங்கிறதுக்கு மறந்து போயிடுறாங்க. ஏன் இந்த ஹைப்பர் கிரேஸ் டாக்டர்னு கூட எப்படிப்பட்ட பாவங்களையும் ஆண்டவர் மன்னிக்கிறாரு. அவர் நம்ம இப்பவும் அவர் ஏற்றுக்கொண்டும் சில பாவங்களை செஞ்சாலும் நம்ம ஃபியூச்சர்ல செய்யற பாவங்களுக்கும் மன்னிப்பு இருக்கு அப்படிங்கிற தவறான போதனைகளுக்குள்ள போயிடுச்சு. சத்தியத்தை அறிந்த பின்னும் துணிகரமா ஒருத்தர் பாவம் செஞ்சா அதற்கு பெரிய ஆக்கினை காத்திருக்குன்னு இல்லையா வேதம் சொல்லுது. இதை மறந்துடுறாங்க. அநேக வார்த்தைகளை அவங்களுக்கு ஏற்ற விதத்துல திரித்து போதிக்கிறாங்க. சில நேரங்கள்ல கள்ள போதகர்கள் ஏன் ஏற்படுறாங்க? அவங்க வசனங்களை தவறா புரிந்துட்டு அதன்படியா போறாங்க. இல்ல ஒரு வசனத்தை மையப்படுத்தும் போது அநேக கூட்டம் வருதா, அதே வசனத்தின் பின்னாடி போய் அவங்க அந்த போதனைக்குள்ள போறனால்தான் இந்தப்படியான உபதேசங்கள் எழும்புகிறதா மாறிடுச்சு. அப்போ நமக்கு இன்றைக்கு தேவையானது ஆரோக்கியமான உபதேசங்கள், நம்மளை ரட்சிப்புக்கு ஏதுவா வழிநடத்துற உபதேசங்கள். நேற்று நம்ம 3 விஷயங்களை பார்த்தோம் இல்லையா? அந்த முக்கியமான 3 சேஞ்சஸை நம்மளுக்குள்ளார கொண்டு வர உபதேசங்கள் இது எல்லாம் தான் நம்மளை பரிசுத்தப்படுத்தி தேவனுக்கு ஏதுவா நம்மளை நடத்தும். நம்முடைய ஆத்துமாவை அந்த இளைப்பாறுதலுக்குள்ளார பிரவேசிக்க பண்றதற்கு அதுவே உதவி செய்யும். இதை நாம அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காகவே ஆண்டவர் இந்தப்படியான வார்த்தைகள் நமக்கு காண்பிக்கிறாரு. அப்ப நாமளும் ஆரோக்கியமான அந்த உபதேசங்களை கைப்பற்றி கொண்டு அதற்கேற்ற வார்த்தைகளை தியானிச்சு ஆண்டவருடைய பரிசுத்தத்துக்குள்ள பிரவேசிக்கலாமா? அதற்காகவே தேவன் இந்த வார்த்தைகளை காண்பிக்கிறாரு. அதற்காக அவருக்கு நன்றி தெரிவிப்போம். கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய சிலுவையை பற்றிய உபதேசம் அப்பா எங்களை ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்தணும் தகப்பனே. அதை பற்றி கொண்டிருக்கணும் தகப்பனே எங்களுடைய இருதயம். அதை விட்டுட்டு இப்போ இருக்கிற அநேக தவறான உபதேசங்களுக்குள்ளார நாங்க போகாத படிக்க உம்முடைய ஆரோக்கியமான உபதேசங்கள்ல எங்களை நிலைநிற்க பண்ணுங்க ராஜா. அப்படியாய் நாங்கள் நடத்தப்படும் போதே உம்முடைய ரட்சிப்புக்கு ஏதுவான பரிசுத்தத்திற்குள்ள நாங்க வர முடியுமே ராஜா. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து எங்களுடைய இருதயம் தேவையில்லாத தவறான உபதேசங்களுக்கு செவிசாய்க்காம சரியான வழிகளுக்குள்ளார பரலோகத்தின் வாசல் இடுக்கமாகவே இருக்கு, அது அந்த வழியிலேயே நாங்க பிரவேசிச்சு பரலோகத்துக்கு போக முடியுங்கிறத அறிந்து நடக்கிறதுக்கு எங்களுக்கு தயவு பாராட்டுங்க ராஜா. அப்படின்னு நீங்கள் நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமென், ஆமென்.